எடுத்த உடனேயே வந்து எனக்கு 70,000 வேணும், 80,000 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மாடு 20 மாடு கொண்டாந்து கட்டுவாங்க.
ம்.
அவங்களால வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப நட்டமாயிடுவாங்க.
ம். என்ன காரணம்ண்ணா அது?
என்ன காரணம்னா, அது கண்ணு போட்ட மாடு 2 வேளை கறந்து பார்த்து மாடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா சக்ஸஸா இருக்கும்.
ம்.
சரிங்களா? யார் சொன்னாலுமே வந்து நம்ம மாடு மட்டும் கண்ணு போடாத மாடு வாங்கவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாது.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து மாடு விற்கிறாங்க அப்படின்னாவே மாட்டுல ஏதோ குறை இருந்தாதான் வந்து விவசாயி.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ இனிஷியல்ல வந்து ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஸோ செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னா என்னண்ணா?
செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னா வந்து எல்லாருமே எடுத்த உடனேயே வந்து எனக்கு 70,000 வேணும், 80,000 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மாடு 20 மாடு கொண்டாந்து கட்டுவாங்க.
ம்.
ஷெட்டு மிக பெருசா போடுவாங்க.
ம்.
லேண்ட் அதுவும் என்ன செய்வாங்கன்னா குத்தகை நிலத்துல எடுத்து செய்வாங்க.
ம்.
அதே மாதிரி செஞ்சாங்க அப்படின்னா வந்து அவங்களால வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. அது வந்து ரொம்ப நட்டமாயிடுவாங்க.
ம். என்ன காரணம்ண்ணா அது?
என்ன காரணம்னா அதுல வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கு. இப்போ நம்ம எடுத்த உடனே அப்படின்னா எல்லா மாடுமே வந்து நம்ம பால் கறக்குதுன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
சரிங்களா? எல்லாருமே சொல்லுவாங்க, அங்க பார்த்தா இங்க பார்த்தா அங்க மாடு 10 10 லிட்டர் கறக்குதுன்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
யாரா இருந்தாலுமே சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, கண்ணு போட்ட மாடு தான் கண்டிப்பா வாங்கணும்.
ம்.
சரிங்களா? ஃபர்ஸ்ட் பண்ண வைக்க ஆரம்பிக்கிறவங்க கண்ணு போட்ட மாடு வாங்கணும்.
ம்.
அது வந்து வாங்கினா மட்டும்தான், அதுவும் காலையில மாலையில கறந்து பார்த்து வாங்கணும்.
ம்.
ரேட்டுக்காக சொல்லுவாங்க இவங்க கண்ணு போடாத மாடு 5000 ரூபாய் கம்மியா இருக்கு, கண்ணு போட்ட மாடு 5000 அதிகமா இருக்கும்பாங்க.
ம்.
அது 5000 ரூபாய் அதிகமா இருந்தாலும் இல்லைனாலும் கண்ணு போட்ட மாடு 2 வேளை கறந்து பார்த்து மாடு வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா சக்சஸா இருக்கும்.
ம். ம்.
சரிங்களா? யார் சொன்னாலுமே வந்து நம்ம மாடு மட்டும் கண்ணு போடாத மாடு வாங்கவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாது.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து மாடு விற்கிறாங்க அப்படின்னாவே மாட்டுல ஏதோ ஒரு குறை இருந்தாதான் வந்து விவசாயி விற்பாங்க. இப்ப நான் ஒரு மாடு விற்கிறேன்னு வச்சுங்களேன், மாட்டுல ஏதோ ஒரு ஃபால்ட் இருந்தா அந்த மாட்டை நம்ம வந்து விற்போம், இல்லைன்னா விற்க மாட்டோம், விற்க மாட்டாங்க.
ம். இல்ல அப்ப பண தேவைக்காகலாம் விக்க மாட்டாங்களா அப்பலாம்?
ஏதோ சிலர் வந்து குடும்ப சேவைக்கா செலவுக்கு பணம் இல்லை போல அப்படிங்கிற மாதிரி விற்பாங்க, இல்லை அதிகப்படியான மாடு இருக்குன்னு விற்பாங்க சில பேர்.
ஆ. ம். ஆ.
ஆனா அதிகபட்சம் ஒரு 60 to 70% எல்லாருமே மாட்டுல ஒரு குறை இருந்தா மட்டும்தான் மாட்டை விற்பாங்க.
ம். ஓ!
சரிங்களா?
ஓ!
அந்த மாதிரியான குறை உள்ள மாட்டை வாங்கும்பொழுது கண்டிப்பா என்ன குறை இருக்குங்கிறது தெரிஞ்சு வாங்கணும் நம்ம. அதெல்லாம் வந்து புதுசா வாங்குறவங்களுக்கு தெரியாது.
ம்.
இப்போ மாடு அதே மாதிரியான புரோக்கர்லாம் அழைச்சிட்டு போவாங்க, அவங்களாம் என்ன 1000 500 ஆசைப்பட்டு எதையோ ஒன்று வாங்கி கொடுத்துருவாங்க.
ம்.
இவங்க எதுவுமே தெரியாமல் சரியில்லாத மாட்டை கொண்டாந்து கட்டி இவங்க நட்டம் ஆயிடுவாங்க.
ம்.
பண்ண வச்சேன் மாட்டு பண்ண நட்டம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஒரே வார்த்தையா?
ஒரே வார்த்தை இதுல சொல்லிடுவாங்க.
ஓகே. ஆ.
சரிங்களா? இல்ல என்னென்ன இவங்க பண்ணுவாங்கன்னா, புதுசா இடம் வந்து ஆசைப்படுவாங்க, ஆனா அவங்களால செய்யறதுக்கு முடியாது.
ம்.
அவங்க வந்து வெளியில போய் என்ன செய்யறேன்னு கேட்டா படிச்சுட்டு போய் சனியல்றியா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
வீட்டுல அப்பா அம்மா கௌரவ குறைச்சலா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எப்படி நினைப்பாங்க, நம்ம பிள்ளை டாக்டரா இருக்கு வக்கீலா இருக்குன்னு சொல்றதுக்கு ஆசைப்படுற அப்பா அம்மா வந்து என் பிள்ளை சாணி எழுதுன்னு சொல்றதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க யாருமே.
ம்.
அதுக்காகவே வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாட்டு பண்ணை ஆரம்பிச்ச பிறகு சொசைட்டிக்காக விட்டுட்டு போடுவாங்க நிறைய பேர், வேண்டான்னு கௌரவத்தை பார்த்துக்கிட்டே விட்டுட்டு போடுவாங்க.
அந்த கௌரவம் வளர்க்கறதுக்காண்டி. ம்.
அப்படி இருக்கிறவங்களாம் கண்டிப்பா இந்த தொழில வரவே கூடாது.
ம்.
சரிங்களா? ஆனா தொழில் நான் இந்த வரைக்கும் செஞ்சுட்டு தான் இருக்கேன்.
ம்.
இப்ப நாங்க ஃபேமிலியே செய்யக்கூடிய பண்ணைகள் இன்னும் சக்ஸஸாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
சரிங்களா?
இதுக்கெல்லாம் ஆள்லாம் எதுவுமே போடாம ஃபேமிலியா பண்ணணும்.
ஆமாம், ஃபேமிலியாக பண்ணுறோம், நல்லபடியாக இருக்கும். நான் என் பையன் 7வது படிக்கிறான், அவனுமே வந்தானே வேலை செய்வான்.
ம்.
என் பொண்ணு ஒரு 6வது படிக்குது, அதுவுமே வேலை செய்யும்.
சரி.
நாங்கள் எல்லாருமே எங்கள் ஃபேமிலி நாங்கள் எல்லாருமே செஞ்சுக்கிறோம்.
சரி.
இந்த எங்கேயாவது உடம்பு சரியில்லை இல்லை வெளில போகணும்னா தெரிஞ்சவங்க வந்து எங்கள் அக்கா பொண்ணு ஒன்று இருக்குது, அந்த பாப்பா வந்ததுன்னா வந்து அதுவும் செஞ்சு கொடுப்போம்.
ம். சரிங்க.
சரி.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ இந்த மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா பார்ட் டைம்ல பண்ண முடியுமா? அதாவது பகுதி நேரமா ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு பண்ண முடியுமா? அந்த மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குங்களா?
பார்ட் டைம் அப்படின்னா வந்து நமக்கு இது வந்து அந்த அளவுக்கு செட் ஆகாதுங்க.
ம்.
ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஃபேமிலி இருக்கிற வந்து பார்த்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நான் வந்து பார்ட் டைம் பார்க்குறோம்னா வெளில போகிறேன்னு வச்சுங்களேன், எங்கள் வீட்டுக்காரவங்க பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் நான் பார்ட் டைம் பண்ணலாம்.
ம்.
யாருமே பண்ண ஆள் இல்லை, நம்ம மட்டும் தான் பண்ணுறோம் அப்படிங்கும்பொழுது வந்து பார்ட் டைம் செட் ஆகாது.
கண்டிப்பா ஒரு ஆள் வேணும், யாரோ ஒருத்தங்க.
கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். ஆனால் அதே மாதிரி வேற தொழிலேருந்து மாட்டு பண்ணைக்கா வரேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலையும் பார்த்துட்டு இந்த மாட்டு பண்ணையும் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஓகே, அவங்களால ரன் பண்ண முடியும்.
ம். ம்.
சரிங்களா? இந்த தொழிலேருந்து அடுத்த தொழிலுக்கு போகிறாங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தொழில் ரொம்பவும் பழகிடும்.
ம்.
சரிங்களா? நட்டம் தான் வரும். மாட்டு பண்ணை பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கணுங்க. இந்த இடத்துல நம்ம இருந்து பார்த்தா மட்டும்தான் லாபத்தை வந்து எடுக்க முடியும்.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு வந்து நட்டங்கிற ஒரு விஷயமே இதில் வர வாய்ப்பே இல்லை.
ம்.
சரிங்களா? மாடு எடுக்கிறதுல இருந்து, நம்ம பால் கறக்கிறதுல இருந்து, தீவனம் போடுறதுல இருந்து, அதனுடைய பராமரிப்புல தான் வந்து நம்மளுடைய லாபமே அதில் தான் இருக்கு.
ம். ம்.
சரிங்களா? இந்த சின ஊசி போடுறதுலாம் வந்து இப்போ நான் வந்து காலை வச்சிருக்கிறது காரணமே சின ஊசி, கொஞ்சம் சின ஊசி போடுவேன் இல்லையா, மாடு வந்து மேட்டிங்க்கு வந்து மாடு வச்சுப்பேன்.
ம். கண்டிப்பா.
எல்லாமே நம்மள்கிட்டயே வச்சுக்கணும்.
ம்.
சரிங்களா? எல்லா விஷயத்துக்குமே டாக்டரை கூப்பிட்டு இருக்க முடியாது.
ம்.
நம்ம நாட்டு வைத்தியமும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நாட்டு வைத்தியத்திலே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ அறிகுறி தெரியுதுன்னா டெய்லியும் நம்ம மாட்டிட்டு இருக்கும்போது நமக்கு தெரியும் நேற்று எத்தனை இடம் வந்து சாணி போட்டிருக்கு, எவ்வளோ சாணி போட்டிருக்கு, எவ்வளோ தண்ணி குடிச்சது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு ஏன் செய்யல, எடுக்குது இல்லையா, அன்னைக்கு பார்க்கும்போது ஒரு ரைட் ஓகே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே நம்ம அதுக்கான நாட்டு வைத்தியம் பண்ணோம்னு வச்சுங்களேன், மாடு ஓகே செலவே இல்லாமல் சரி பண்ணிக்கலாம்.
ம். மாடு தீவனம் எடுக்குதா இல்லையா ம்.
அதை விட்டுட்டோம் நமக்கு வந்து பாலை கறந்தோமா கிளம்பணுமான்னு இருந்தோம்னு வச்சுக்கலாம், கண்டிப்பாக அதில் வந்து மாட்டில் ரொம்ப மடிவிக்கங்கிறதுல மிகப்பெரிய ஒரு நோய்.
ம். ம்.
சரிங்களா? அதை நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா சிம்பிளான சின்ன நோய், அது ஒண்ணுமே பிரச்சனை இல்லாம நம்ம வந்து பார்த்துக்கலாம், பெருசாயிடும்.
ம். கவனிக்கலைன்னா பெருசாயிடும் அது. ம்.
அதே மாதிரிதான் வந்து நம்ம இவ்வளவு காசு வேணும் இவ்வளவு சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்துல எல்லாம் இந்த தொழில வரக்கூடாது.
ம். ம்.
கத்துக்கிட்டு அதுல இருந்து நீ எவ்வளவு வேணாலும் பண்ணலாம்.
ம்.
சரிங்களா? இதுதான் சம்பளம்னு இல்லை. இப்ப நம்ம தொழிலை பொறுத்த அளவுக்கு ஒரு எல்லா செலவும் போனாலுமே மாட்டுக்கு ஒரு 3000 ரூபாங்கிறது நமக்கு லாபம் கிடைக்கும்.
ம்.
சரிங்களா? எல்லா செலவுமே ஆள்கூலியில இருந்து தீவனம் கீவனம் எல்லா செலவும் போனாலும் ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு 3000 ரூபாய் நமக்கு வந்து இது மாசத்துக்கு 3000 ரூபாய் கிடைக்கும்.
ம். ம். ம்.
ஒரு 30 மாடு வச்சிருந்தோம்னா 1,00,000 ரூபாய் அசால்ட்டா நம்ம வந்து சம்பாதிக்கலாம்.
ம்.
சரிங்களா? அதே பசுந்தீவனம் எல்லாமே நம்மளே இருக்கு, நம்மளே எல்லாமே செய்யறோம் அப்படின்னா அதுக்கு மேலே லாபம்.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு மாட்டுக்கு குறைஞ்சபட்சம் 3000 ரூபாய் லாபம் கிடைக்கும்.
கண்டிப்பா. ம். சரிங்க. இப்போ நம்ம பண்ணையில இப்போ டோட்டலா ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் உற்பத்தி ஆகுதுங்க?
சரிங்களா? ஒரு நாளைக்கு ஒரு 200 to 250, 230 வரைக்கும் நமக்கு வந்து பால். ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒரு வேளை கறவையில் இருக்கிற மாடு இருக்கு, ஒரு 6 மாசம் கண்ணு போட்டதுல இருக்கு.
ம்.
எனக்கு ஆவரேஜா ஒரு 110ல இருந்து 120 லிட்டர் ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு பால் கிடைக்கும்.
ம்.
ஒரு நாளைக்கு 250 லிட்டர் ஆவரேஜ் பால் போகும்.
சரி. இப்போ இந்த 250 லிட்டரும் போய் எவ்வளோ விலைக்கு போகும்?
சரிங்களா?
அதை பற்றி எதுவும் சொல்ல முடியுங்களா?
அதான் சொல்றேன்ல, இப்போ ஒரு மாட்டுக்கு 3000 ரூபாங்கிற மாதிரியான ரேஷியோவில் நமக்கு பணம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும்.
லாபம். ம்.
சரிங்களா?
ம்.
ஏன்னா அது வந்து சென மாடாக இருந்தாலும் சரி, ஆவரேஜ் எல்லாமே செனையாகவும் கண்ணு போடும். நம்ம 4 படம் கறக்கிறது இருக்கு, செனை பிடிக்காத மாடெல்லாம் இருக்கு.
ம்.
அதோட ரொட்டீன் ஒர்க்கில் நமக்கு ஒரு 3000 ரூபாங்கிற மாதிரி இதனுடைய லாபம் அதில் கிடைக்கும், அதனுடைய லாபமும் இதில் கிடைக்கும் நமக்கு.
ம். சரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு மாட்டுக்கு 3000 ரூபாய் கிடைக்குங்க.
ம். ஒரு
அதே மாதிரி அந்த மாடு வந்து சும்மா 3 லிட்டர் 4 லிட்டர் கறக்கிற மாட்டுலலாம் அது வந்து கிடைக்காது.
ம்.
குறைஞ்சபட்சம் 7, காலையில் 7 லிட்டர், மதியானம் 6 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு குறைஞ்சபட்ச மாடு.
ம். ம்.
10 10க்கு மேலே கறக்கிற மாடு வந்து அது அடுத்த இது.
இல்ல இது எப்போதுமே இருக்காதுங்களே. உங்களுக்கு வந்து கண்ணு போட்டதுலேருந்து ஒரு சில மாடு.
அதால தான் சொல்றேன், இது ரொட்டீன் பண்ண இது வந்து நம்மளுது.
ம். ஓகே.
இப்போ 30 மாடு இருக்குன்னா ஒரு 15 16 மாடு கறவையில இருக்கு.
ம். ம்.
அப்படியே ஒன்று ஒன்று நிக்க நிக்க 2 மாடு ஒரு மாடு அப்படியே கண்ணு போட்டுக்கிட்டே இருக்கும் நம்மள்ட்டயே.
ம்.
அப்படிங்கும்போது அந்த பால் வந்து நமக்கு ரெகுலர் ஆகிப்போச்சு.
ஓகே.
சரிங்களா? இப்போ எனக்கு ஒரு மாசம் 1 லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அந்த 1 லட்ச ரூபாங்கிறது நம்மளுடைய டார்கெட் அது அப்படியே இருக்கும்.
ம். அதாவது லாபம் சொல்றீங்க.
சரிங்களா? ஆமா, அந்த ஒரு விஷயத்த நம்ம பார்த்து அதை வச்சு நம்ம செய்ய முடியும்.
ஓகே. இப்போ இல்ல இப்போ ம்.
சரிங்களா?
ம்.
நமக்கு 50,000 வேணுமோ 1 லட்சம் வேணுமோ, நம்மளுடைய உழைப்புக்கு தான் சம்பளம்.
ம்.
நமக்கு 20,000 ரூபாய் போதும் அப்படின்னா நம்ம ஒரு 3 மாடு வாங்கி வச்சு பால் கறந்துட்டு ரொட்டீனா இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
3 மாடுங்கிறது வந்து 3 மாட்டால நம்மளால எதுவும் செய்ய முடியாது.
ம்.
சரிங்களா? 3 மாடுனா காலையில ஒரு 3 7 7 கறக்குதுனாலும் 6 6 லிட்டர் ஆவரேஜ்னா 18 லிட்டர் தான் கறக்கும்.
ம். ம்.
மதியானம் ஒரு 18ன்னு வச்சுங்களேன். இந்த இதுதான் அந்த மாடு அது செனை நிற்கும் பொழுது நம்ம செனையாயிடுச்சு அப்படின்னா பால் குறையும்.
ம்.
அந்த டைம்ல நமக்கு அந்த 20 லிட்டருங்கிறது ரெகுலர் பண்ணிக்கணும்.
ம்.
அடுத்த மாடு எடுக்கணும், மாடு எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அதுக்கேத்த மாரி பிளான் பண்ணி நம்ம பண்ணிக்கணும். ம்.
நமக்கு அந்த காலையில 20 மதியானம் 20ங்கிறது ரெகுலரான நம்மளுடைய பால் அளவு.
ம்.
அந்த அளவு வந்தாதான் நம்மளுடைய செலவுக்கு காசு கரெக்டா இருக்குங்கிறது கணக்கு.
ம். கண்டிப்பா.
அதை வந்து நம்ம ரெகுலர் படுத்திக்கணும். பால் குறையுதா அடுத்து ஒரு மாடு எடுக்கணும், செனையாவும் அடுத்த மாடு எடுக்கணும்.
ம்.
அப்படியே ரொட்டீனா நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது 9 to 10 மாடு 12 மாடு வந்துடும் மேக்சிமம்.
ம்.
இந்த 12 மாட்டை வச்சு ரோலிங்கா நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய தொழில் நல்லா இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம இன்னைக்கு பணம் காசு வேணாங்கிறவங்களாம் யாரும் இல்லைல்ல.
ம். ஆமா.
சரிங்களா? இந்த பணம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு அதிக செலவு வருமே தவிர கம்மியான செலவுங்கிறது இனி கிடையாது.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
அதனால நமக்கு வந்து ஒரு இந்த ஒர்க்கை வந்து ரெகுலர் பண்ணிக்கணும்.
ம்.
சரிங்களா?
இப்போ நம்மளோட பண்ணையில இப்ப வருமானம் இப்ப எவ்வளோ இருக்கும்ண்ணா அது தோராயமா?
அந்த வருமானம் அப்படிங்கிறது வந்து குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு 3000 ரூபா அந்த அளவு வருமானம். இப்போ ஒரு 15 to 16 மாடு நம்ம கறவையில இருக்கு.
ம்.
சரிங்களா? குறைஞ்சபட்சம் ஒரு 45 to 50,000 ரூபாய் நமக்கான வருவாய் வந்து ரெகுலரா இருக்கு.
சரி.
ஆமா,
சரி, ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையா வந்து இந்த மாட்டுப் பண்ணையோட உங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தீங்க. கண்டிப்பா இந்த ஒரு வீடியோ வந்து புதுசா மாட்டுப் பண்ணை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு கண்டிப்பா ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு உண்மையான கருத்துக்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்க.